இப்பதிவில் நம் வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் கீதையில் உள்ள பதினெட்டு ஸ்லோகங்களின் சாரங்களை இங்கே காண்போம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அருளிய பகவத்கீதையின் மகத்துவம் அளப்பரியது. பதினெட்டு அத்தியாயங்கள் எழுநூறு ஸ்லோகங்களைக் கொண்டது. கீதையின் ஸ்லோகங்கள் அனைத்துமே மனிதர்களின் கடமையை உணர்த்துபவை. வாழ்வின் பல உண்மைகளை வெளிச்சம் போட்டுக் காட்டுபவை, வழிகாட்டுபவை. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பதினெட்டு அத்தியாயங்களிலிருந்து பதினெட்டு ஸ்லோகங்களின் சாரம் இங்கே. வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நம் தவறான சிந்தனை மட்டுமே காரணம். நம் அனைத்து இன்னல்களுக்கும் இறுதித் தீர்வை தருவது நம் அறிவு மட்டுமே. முன்னேற்றத்திற்கும் வாழ்க்கை வளத்துக்கும் ஒரே வழி சுயநலமின்மைதான். ஒவ்வொரு செயலும் ஒரு பிரார்த்தனையின் விளைவாக இருக்கலாம். நான் என்கிற அகந்தையை கைவிடு. எல்லையற்ற பெருன்பத்தில் மகிழ்வுறு. தினமும் உயர்ந்த விழிப்புணர்வு நிலையோடு இணைந்திரு. எதைக் கற்றுக்கொண்டாயோ அதன்படி வாழ். வள்ளுவர் நிற்க அதற்குத் தக எனச் சொல்வது போல உன்னை ஒருபோதும் நீயே கைவிட்டு விடாதே. உனக்கு கிடைத்த வரங்களை பேறுகளை மதிப்பிடு. எங்கெங்கும் தெய்வீகத்தை உணர். உண்மையை அது எப்படிப்பட்டதோ அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் தேவை. பகவானை ஈர்த்து உன் மனதில் தக்க வைத்துக்கொள். மாயில் இருந்து விலகு. தெய்வீகத்துடன் இணைந்திரு. உன் நோக்கத்துக்குப் பொருத்தமான வாழ்க்கை முறையை வாழப் பழகு. தெய்வீகத்துக்கு முன்னுரிமை கொடு. நல்லவனாக இருப்பது ஒரு பரிசு. அதுதான் பரிசே. மனதுக்குப் பிடித்ததை விட சரியானதை தேர்ந்தெடுப்பது ஆற்றலின் அதிகாரத்தின் அடையாளம். பகவானுடன் ஒன்றிணைந்து நாம் நகர்வோம். அவருடனேயே செல்வோம்.
இது போன்ற ஸ்ரீ கிருஷ்ணரின் அரிய தகவல்களை தொடர்ந்து காண லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். விரைவில் அடுத்த தகவலில் சந்திப்போம். ஜெய் கிருஷ்ணா.